கேளுங்க வந்துட்டு யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு.
ஏன்டா?
பிரேக்கப் ஆயிருச்சு Aatha.
வந்ததுல இருந்து ஃபோன் பண்ணேன், வெளியே நின்றுட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணா இது ரொம்ப நேரம் வெளியே நின்றுட்டு இருந்தேன்.
ஆ
ஃபோன் எடுக்கவே இல்லை. யார்கிட்டயோ ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கான்.
யாருட்டா?
தெரியல எந்த புள்ள கூட ஃபோன் பேசிட்டு இருக்கான்.
ஹலோ
ஆ
எந்த புள்ள கூட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கான், போனே எடுக்கல.
ஏன்டா?
Aatha கம்முனு, அவன் சொல்றான் நீ கேட்காத, அமைதியாடுறா.
யாரு
அவன் காலேஜ்ல படிக்குதா Aatha.
காலேஜில் பெரன்ட்டா கொண்ட பார்க்கல போட்ட பிள்ளைய பையனா
அது பொண்ணுதான் Aatha, இப்ப என்ன
கொண்ட எந்த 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 பொம்பளை?
அவனோட ஃப்ரெண்டு தான். அவனோட ஃப்ரெண்டு என்னை லவ் பண்ணுதுங்குது. அப்படிதான் அவன் சொல்லி என்னை சேர்த்தி வச்சான்.
ஆ
அவன் தான் அவனோட ஃப்ரெண்டு தான்.
நான் நானா சேர்த்து வைக்க போறேன்.
ஆ அது தலையில போடுறியா?
பச்சையே நடிக்காதடாடி. ஆ
அது தலையில போடுறியா?
இல்ல
ஆ ஏண்டா அது தலையிலேயே போடுறேன்.
இல்ல இல்ல இல்ல, அவனை கேளு. அவன் இதோட நாலு பொண்ணுங்கள்ட்ட பேசிட்டு இருக்கான் சரியா? அது உனக்கு தெரியாது.
இன்னைக்கு வந்தானா கூப்பிட்டான்ட்டு வந்தேன். ஃபோன் பண்ணா ரோட்லயே நின்றுட்டு இருக்கேன், வழி தெரியாம. அப்புறம் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி வந்தான். ஃபோன்
பொண்ணுகிட்ட எல்லாம் பேசக்கூடாது.
பச்சை பொய் பேசுறான் பாரு Aatha.
அவன் இப்ப வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கானா, நீ ஏன்டா வந்தேன்றான்.
அவன் பச்சை பொய் பேசுறான் தாட்டி ஆண்டவனுக்கே தடுத்து. அவன் பொய் பேசுறான்.
நான் இப்ப வீட்டுக்கு யாரோ கூப்பிட்டு வரானா?
அவன் கல்யாணம் முடிஞ்ச ஆட்டிக்கிட்ட பேசுறான்.
பாத்தியா?
அவன் பேசுறான் அவன்.
அது
நான் பேசுவேனா?
பேச பார்க்கலையும் தெரியும் அகத்தன அளவு முகம்.
ஆமா அடியுது
போனை போனை கட் பண்ண சொல்லுங்க. அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு
ஏய் எந்த பொம்பளை கொண்ட பேச ஏ கொண்டா அது எவட சக்காலத்தி
Aatha. ஏன்டாடி அந்த பொண்ணு நல்ல பொண்ணாமா? என்ன
நல்ல போட்டு இடிக்கிற பொண்ணா,
அவன் அவன் மூஞ்ச பார்த்தா தெரியுதா பொய் சொல்றான் என்ன சொல்றான்.
நல்ல பொண்ணா. ஆ வெள்ளை போட்டுறப்பா.
இல்ல இல்ல, அவன் சொல்றது எதுவுமே நீ நம்பாத சரியா?
ஆ
இப்படிதான் பேசி பேசி விபூதி அடிச்சு விட்டு போயிடுவான்.
ஆமா மழுக்குவேன்.
மூடுங்க வசந்த.
இவன் மழுக்குவேன் மழுக்குவேன் மழுக்கு.
இவ
நான் ஒழுங்காதான் இருந்தேன்.
ஆ
இப்ப அவன் இப்படி பேசி அவன் போன் பேசிட்டு இருக்கான். நீ எதுக்கு வந்த கிளம்பு, நான் போன் பேசிட்டு இருக்கேன், அந்த புள்ள வருது பாட்டி தூங்கிட்டு இருக்கு அப்படின்னா.
அந்த பிள்ளைய கூட்டிட்டு வரணும்.
உம் நீ தூங்கிட்டு இருந்தீங்கல்ல, அவ போன் பேசிட்டு இருக்காங்க இன்னும்.
ஆ ஏன்டா?
உங்க வீட்டுல யாராச்சும் பா உங்க அக்கம் பக்கமெல்லாம் யாராவது பேசுவாங்களா? இல்ல இந்த மாதிரி ஒரு பொய்யெல்லாம் பேசுற பாத்தியா?
ஏய்
அவன் மூ அப்புறம் பயப்படுறான்.
சத்தியமா
அவன் மூஞ்சி பாத்தீங்களா திருட்டு புள்ளி பிடிக்கிறான்.
ஆ ஏய் எந்த பொம்பளை புள்ள? அவ எந்த ஊருக்காரி?
Aatha அவன் பொய் சொல்றான் Aatha. நீ ஒண்ணு
பொய் பொய் சொல்ல.
போன் போனை தர சொல்லுங்க.
அவன மாதிரி என்ன கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பிள்ளைக்கு அம்மாவா இருக்கிறவள்கிட்ட பேசுறான். இவன் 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 கெட்ட கேட்டுக்கு
என் போன் என்கிட்ட இருக்கா?
ஏன்டா?
என்கிட்ட அந்த பிள்ளை என் காதுல போடு.
அடியோட சாத்துங்க.
அவன்
அந்த பொண்ணு கொஞ்சம், அந்த பொண்ணு ஆத்தா நல்ல நல்ல ஒரு எப்படி சொல்றது, நல்ல பொண்ணு, நல்லா படிச்சிருக்க, நல்லா படிச்சிருக்கா,
ஆ நல்ல பொண்ணா, அழகு ஒழுங்குது அவன் மேல.
பாட்டி
சரியா? இதுக்கு மேல என்ன வேணும்?
ஆ
சாத்ரா.
பாட்டி இங்க பாரு.
படிச்சது படிச்சு.
இல்ல இல்ல கொஞ்ச நாளாவே பொண்ணுன்னா காத்த பொங்க போட்டு போ.
ஆ ஏண்டா ஏண்டா
ஆத்தா நான் நாக்கு தொங்க போட்டு போறேனா?
நாக்கு தொங்க போட்டுருக்கா?
நான் நாக்க தொங்க, அவன் அப்படி சொல்றான், நாக்க தொங்க.
நாக்கு தொங்க நக்கறது அப்படி ஏண்டா அவன் மேல அப்படியே அழகு ஒழுகுதா? ஆ
பாரு, அவன் பார்க்க நல்லா பையனா அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சிருக்கான் பாரு, சிரிக்கிறான் பாத்தியா? அப்பாவி மாதிரி, அப்பாவி பிச்சைக்காரன் மாதிரி நடிப்பான் அவன், சரியா? நான் அப்படி இல்ல.
பாட்டி நான் என்ன சொல்றேன், இப்ப அந்த பொண்ணு வர்றது பிரச்சனை இல்ல, அந்த பொண்ணு வீட்டுல இருந்து வர்றது பிரச்சனை இல்ல, அந்த அந்த பொண்ணு அந்த புருஷனை விட்டு வரதான் பிரச்சனை இப்ப.
போட்டா அப்ப அது எவ்வளவு வேணாம். ஆ ஆ
புருஷனா
ஆஹ் அந்த பொண்ணு கல்யாணம், அந்த பொண்ணு கல்யாணம் இருக்கு.
அவளா ஆ
ஆஹ் அது வருது இப்ப, அதான் அதுதான் சொல்லிட்டு இருக்கான். அந்த பொண்ணு கல்யாணம் இருக்கு அதுக்கு,
ஆ வர சொன்னா.
கல்யாணம் ஆயிருக்குங்கிறான் பாரு அந்த புள்ளைக்கு, கல்யாணம் ஆயிருக்குது அந்த புள்ளைக்கு.
ஆ
அததான் பேசிக்கிட்டு இருக்கான் இப்ப.
ஏன்டா ஏன்டா உனக்கு இந்த இந்த பழக்கம் பழகாத, இந்த பழக்கம் பழகாதன்னு
ஆ பெத்தலாட்டம் பேசுறான். என் மூஞ்ச பார்த்தா அப்படி. ஏ கிளவி, ஏய் அவன் பெத்தல,
பழக்கம் பழகாத, பழக்கம் பழகாத அந்த புள்ளிட்டு வர
ஆடா அவன் பெத்தலாட்டம் பேசுறாங்கிறேன்.
நம்பவே நம்பாதீங்க.
தம்பி நீ எதுக்கு இப்படி வளர்ந்துருக்குன்னு தெரியுது, மூடிட்டு உட்கார்றியா கொஞ்சம்? ஏன்டா பொய் பேசுற? அப்படி பொய் பேசி நடா வரப்போகுது.
ஒரு ஆத்தா இப்படி பேசிட்டு
யாரு
கழுத்துல உக்காந்துக்கிறேன், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
கெட்ட வயசு புள்ளிட்டு எல்லாம் பேச.
என்னத்தரா திங்கிறீங்க எல்லாம் எவ்வளவு வெயிட் வளர்றீங்க?
இதுதான் அதுதான் நான் உங்கள்ட்ட சொல்றேன் நானு.
ஆமா, தான்.
அதான் சொன்னேன் அவன்கிட்ட, ஏ அந்த பொண்ணு வர்றது பிரச்சனை இல்ல, அந்த பொண்ணு புருஷன் விட்டதாண்ட ஒரு பிரச்சனை,
ஆ
நீ போடுறா வெடிய, நீ போடு
இது தேவைடான்னு கேட்டேன். நான் கேட்க மாட்டேங்கிறேன்,
இல்லை இல்லை, இவனுக்கு ரெண்டு பட்டையே உழப்பணும். ஆமாம். ஆ அந்த பொண்ணு அவ எந்த ஊருக்காரி?
ஆத்தா. ஆனா பொய் சொல்றாங்கிற, அப்புறம் எந்த ஊருக்காரு ஏது ஊருக்காரு?
கண்ணால மூச்சவள.
போனும் தர மாட்டேங்கிறான், பேசவும் விட மாட்டேங்கிறான்ல.
ஆ
அப்ப ஆளுக்கு உனக்கு தெரிஞ்சிருக்கணும்.
அவ எவடா பேசணும்?
கொஞ்சம் சாத்துறா நீ.
இப்ப அந்த பொண்ணு
கொண்ட கொண்ட அந்த பேசுறவளை கொஞ்சம் என்கிட்ட காதல் போடு.
ஆ உன்கிட்ட எல்லாம் பேச மாட்டா,
ஆ உங்கள்கிட்ட தான் பேசுவாளா?
அது என்ன தெரியும், அவன் அவன்
ஆ அவளுக்கு அவளை பாசம் போட்டு நொட்டுவ. ஆ உங்கள்கிட்ட தான் பேசுவாளா?
பாச இல்ல.
கேட்டா அவன் மூஞ்ச பார்த்து மயங்கிட்டானா, அப்படி அழகுல மயங்கிட்டானா சொல்றான்.
ஆ
நான் அழகாதான் இருக்கேன் இல்லையா அப்படின்னா?
அழகா இருந்தா அடுத்தவனுக்கு பேச சொல்லிச்சா?
அவனை விட நான் அழகா இருக்கேன்.
அழகா இருந்தா அழு அந்த அக்கா போ புள்ளிட்டு வர பேச சொல்ல.
சொல்லு.
ஆமா, இந்த
கண்ணை சிறு கண்ணை ஜதறி போயிடும்.
இல்ல
இந்த அழகு இருக்கிற வரையும் தான் வச்சுக்குவேன் எல்லாமே.
மீச வச்சிருந்தானா, மீச வச்சிருந்தானா, அந்த பொருளை சொன்னு எடுத்துட்டான்.
ஆ ஆமா, மேசை எடுத்துட்ட. இந்த தாடி இருக்கிற தாடி அப்படியே பிடிச்சு.
இதுதான் இப்ப இருக்கிற ட்ரெண்டு. இப்பதான் இது ஃபேஷன், மீசியெல்லாம் எடுத்துக்கிறது, எல்லாமே எடுத்துக்கிறது.
என்ன பேசணும் பிடிக்கும்.
Aatha புரியாதாத்தா, நீ போத்தா சும்மா.
ஆ
ஒரு நேரம் பார்த்தா பையன் மாதிரி இருக்கான், ஒரு நேரம் பார்த்தா மீசல் எடுத்தா வேற மாதிரி இருக்கான்.
இவன் ரெண்டும் கட்டா மாதிரியே இருக்கான் பாரு.
என்னன்னே தெரியல.
வாய மூடுறா, ரெண்டும் கட்டா மாதிரி கூட்டு சண்டையா போடுவாங்க.
ஆ வாய் மூடிட்டு
எங்க வீட்டு பக்கத்துல யாரும் பேச மாட்டாங்க. ஏன் எப்படி பேசுவாங்க, எப்படி குசலம் மூட்டுறான் பாரு, கூறு கட்டவன்.
ஆ பையன் அவன் உள்ள இருக்கான், உள்ள இருக்கான்னு சொல்லு.
இவன் இவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்
ஆட கேளவி
ஆ
வச்சனால இப்ப என் கூட எவனும் போய் பேச மாட்டேங்கிறான்.
ஆ எவனா வேண்டாம்.
ஆஹ்
Aatha, நான் பொய்ய சொல் பித்தலாட்டத்துக்கு ஒரு அளவு இருக்குடா, இவ்வளவுதான்.
பொய்ய ஏன பொய்யாத
ஆனா நீ சொல்ற பாத்தியா இவ்வளவு, அப்படி பொய் சொல்லி என்னடா வரும், செத்து போயேன்டா.
கூட வாயண்டா.
Aatha அவன் பொய்யா பேசுறான் Aatha.
பொய்ய யார் பொய்ய பேச
ஏ கிளவி, அவன் பொய் பேசுறாங்கிற அப்புறம் அவன்
பொய் எங்கடா பொய் பேசுற பையன்? பையனுக்கு தெரியாது.
ஹைட்டா இருக்கிற பையன் போய் சொல்ல மாட்டான்,
ஆ
ஆ ஹைட்டா இருக்கிற பையன் பொய் சொல்லாதான், கூலையா இருக்கிற பையன் எப்பவுமே பொய்யே சொல்லுவான்.
போய் சொல்ல மாட்டான், போய் பேசுவான்.
அப்படி கிடையாதுடா, கூலையா இருக்கிறவங்க சுத்தமானவன் தெரியுமா?
ஆ
காலத்தோட சொல்றியா?
என்னது
ஆ
என்னக்கா?
பாத்தீங்களா?
ஆ கால் உதைக்கிறான்.
பொ பொழுக்கு பாத்தீங்களா? ஆஹ் எட்டி உதைக்கிறான்.
இல்ல இல்ல எட்டி எல்லாம் உதைக்கலாத்தா. ஆ உன்னை எட்டியோட உதைச்சேன், நான் என்ன டைலாக் சொன்னேன்? காலை துடைக்கிறேன்னு தான் சொன்னேன். எட்டி உதைக்கலையாத்தா, காது கேக்குதா இல்லையா?
ஏய் ஆறு காது சொல்லிட்டா. ஆ
Aatha
ஆ
பொம்பளைங்கள்ட்ட வீடியோ கால் பேசுறேன். இது வீடியோ கால் என்னத்தை தான் பேசுறானே தெரியல, இப்படி வச்சுக்கிட்டு பேசுறான்,
வீடியோவா? ஆ
பாட்டி நைட்டுலாம் வீட்டுக்குள்ள படுக்க மாட்டேங்கிறான், உங்களுக்கே தெரியும்.
பாத்ரூமுக்கு எடுத்து போறான்.
ஆ ஆ
மொட்டை மாடி மொட்டை மாடி படுத்துக்கிறான். தெரியுமா தெரியாதா? படுக்கணுமா இல்லையா? படுத்துக்கிட்டு பூரா போன் தான்.
வேண்டாம். இப்படி என்னடா நியாயம்?
ஆண்டவனுக்கு எடுக்காதுடா அது.
இனிமேல் மொட்டை மாடி படுக்கலாம்னு சொல்லுங்க. வீட்டுக்குள்ள படுத்து படுக்கவே மாட்டான்.
எத்தனை மொட்டை மாடிக்கு போய்? ஆமா, அங்க கரூர்ல.
ஊர்ல ஆஹ் கரூர்ல தெரியுதா?
ஆ அப்படி போடு.
அட
ஆமா, வந்தத டடக்குட்டு பொட்டக்குன்னு தலைவணி இது கட்டளை எடுத்துட்டு மேல போயிடுறேன்.
மேல போயிடுவான்.
ஆ அப்படி போடு.
காத்தோ காத்தோட்டம் காத்தோட்டமா இருக்க போவான் சரியா?
தலான
கீழே வீட்டுல இருந்தா ஏதாவது சொல்றாங்க கேக்குறாங்க, சவுண்டு கேக்குது.
வீட்டுல காத்தடிச்சிருக்க.
ஆஹ் அங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அக்காவும் இங்க வந்துட்டாங்க, ரூம் சும்மா தான் இருக்கு, படுக்கலாம். ஆஹ் மேலதான் போவேன்.
பால் டயல் இருக்கு, எடுத்து ஒரு முறை குடிச்சிட்டு வாயேன்.
நீ ஃபர்ஸ்டே கொடுத்துருக்கணும், தப்பு பண்ணிட்ட.
ஆமா, நீ பார்த்துருக்கிறியா மொட்டை மாடிக்கு போன தெரியுமா?
நான் ஃபோன் பண்ணுவேன்ல, நீ அந்த பொண்ணு கால் பண்ணு, ஏன் இப்ப கால் பண்ற? நீ காலைல கால் பண்ண, காலை கட் பண்ணு.
எப்படா சிரிக்காம போய் சொல்ற? எப்படி
ஆமா, அங்க மாடிக்கு மாடிக்கு போவேன்.
உன் மூஞ்சி பார்த்தா சிரிப்பு வருதுடா.
பொய்யிட்டு அப்படிங்கிற இடத்துல என்ன?
இப்பதான் விஷயம் வெளி வருது.
அதேதான்
அங்க மாடிக்கு ஓடுவேன். போய் மாடியை விட்டு வெடிக்க
ஐயா
மாடிதான் கதி.
கெதி வெடிய கிளந்தான் வருவேன். எத்தனை காற்று அடிச்சாலும் எத்தனை மழை பெஞ்சாலும் இழுத்து போர்வி போத்தி போத்திட்டு கட கொச்சு கொச்சு பத்து கொச்சு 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 கொச்சு.
அங்கதான் லைட் ஒண்ணு வச்சிருக்கான், குட்டி லைட்டு. அதை உள்ள வச்சுக்கிட்டு வீடியோ உள்ளேயே படுத்துக்கிட்டு வீடியோ கால் பேசுறான்.
ஆ
ஆஹ் அதுக்குதான் அந்த காதுல போட்டிருக்கான் பாருங்க. அதை போட்டுக்கிட்டு காதுல வச்சிருப்பான் இப்படி.
அதாவது ஆ அதுக்கு அதுக்குள்ள வேசிக்கிறது அந்த காதுக்களை.
ஆஹ் கேட்டா என் மூஞ்சிக்கு நிறைய பொண்ணுங்க பாக்குது பேசுதுன்றான்.
ம்
அவன் சொல்றதே நீ நம்புற, அவன் பொய்யா அள்ளி ஊத்துறான், நீ அதையும் நம்பிட்ட.
இல்ல இல்ல, இவன் மாடிக்கு போனான்னா சுக்குண்டு. நானே வாய் பார்ப்பேன்.
அவ்வளவுதான்.
அங்கேயே பட்ட கலப்ப போறேன். மாடிக்கு போனேன்,
ஐயோ, மூளை இருக்கிறவங்க ஒருத்தங்களை கூட நான் பார்க்க மாட்டேனாடா.
சரிங்க வா, நடிக்காத ஓவரா, உண்மை சொல்லு.
ம்,
மாடிக்கு போனா உனக்கு சுக்குண்டு. ஆமா.
ஐயோ, உன் போனை எடுத்து காட்டுறா. நீ ஒரு நாள் மாட்டுவ, அப்ப நான் காட்டுறேன் பாரு.
ஏன் நான் நான் பாருங்க, நான் இந்த நான் இந்த போன் தான் வச்சிருக்கேன்.
நீ யார்கிட்ட வீடியோ கால் பேசுற?
இதெல்லாம் போனா இந்த பொண்ணு வச்சிருக்கேன்.
ஆ
அப்புறம் பட்டணம் வச்சா கூட வராது. ஏன் போன் என்ன
இதுல இருக்குதா?
ஐயோ, அட போங்கடா,
இதுல போன் மட்டும் தான் பேச முடியாது, பண்ண முடியாது. இது பழைய போன்,
ஆ பண்ண முடியாது. ஆ அவன் ஒண்ணுக்கு ரெண்டு ஓன் வச்சிருக்கிற இடத்துக்கு காதல் பண்றதுக்கு ஒண்ணு.
இதெல்லாம் பண்ண முடியாது. ஒண்ணு வந்து காதல் பண்றதுக்கு, இன்னொன்னு கல்யாணம் முடிச்ச பொண்ணு பேசுறதுக்கு ரெண்டு வச்சிருக்கேன்.
அட கிளவி.
ஏய் ஏன் உனக்கு சுக்குண்டு.